வணக்கம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் சூடான தண்ணி வச்சுருக்கேன். இதில் காலிஃப்ளவரை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது இந்த காலிஃப்ளவரை தண்ணி இல்லாமல் இருத்துட்டு ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், ஒன் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறமா இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தண்ணியை ஊற்றிடக்கூடாது, லைட்டாக தெளித்து விட்டுட்டு இதை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போது இது நல்லா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா குக் ஆகணுங்க. மூடி போட்டு மூடி போட்டு இதை நல்லா நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இடையில அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, காலிஃப்ளவர் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் கூட வத்திருச்சு. இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, மூணு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாமே நல்லா பொரியட்டும். எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற காலிஃப்ளவரை இதில் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த காலிஃப்ளவர்லாம் நல்லா வதங்கி இந்த வெங்காயம்லாம் நல்லா லைட்டாக கருகுன மாதிரி வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். பாருங்க, வெங்காயம்லாம் நல்லா வதங்கி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ கடைசியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டோம்னா சுவையான காலிஃப்ளவர் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.